அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆடி பெருக்கானது எப்பொழுது வருகிறது, அதேபோல் இந்த ஆடி பெருக்கன்று பெண்கள் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்களை பற்றியும், அதேபோல் அவர்கள் என்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு செய்யணும், செய்யக்கூடாது, அவர்கள் இந்த ஆடி பெருக்கன்று வந்து பார்த்திங்கன்னா எந்த பொருட்களை வந்து வாங்கி வைக்க வேண்டும், இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்மளுடைய பதிவில் இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையில் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த ஆடி பெருக்கன்று பெண்கள் கட்டாயமாக தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதற்கப்புறமாக ஆடி பெருக்குனா என்ன, ஆடி பெருக்கன்று பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் வந்து செய்து கொள்ளணும், இது போன்ற எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் சிறப்புக்குரியது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் மாதங்களில் வரக்கூடிய ஆடி மாதம் மிகவும் சிறப்பு பெற்றது. ஏனென்றால் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சிறப்பு பெற்றது. மற்றும் புதிதாக திருமணம் ஆகியவருக்கும் பெண்களுக்கும் தாலி பிரித்து கோர்ப்பார்கள். அதிலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆடி 18ஆம் தேதியன்று பெண்கள் ஆற்றில் நீராடி இறைவனை வந்து பார்த்திங்கன்னா வணங்குவார்கள். அன்றைய நாள் வழிபடுவதன் மூலமாக திருமண தடைகளானது வந்து நீங்கி வரன்களானது உங்களுக்கு அமையும். கணவனினுடைய ஆயுளும் கூடும். தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்குங்க. குழந்தை பாக்கியங்கள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களானது ஏற்படும். நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றியில் வந்து முடியும். இப்படிப்பட்ட நன்னாளில் பெண்கள் சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க வேண்டும். அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆடி 18 அன்று பெண்கள் கருப்பு நிற ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். அன்றைய நாள் மங்களகரமான நிறத்தில் சிவப்பு, மஞ்சள் நிறத்தில் ஆடைகளை அணிய வேண்டும். இல்லை என்றால் திருமண புடவையை அணிந்து கொள்ளலாம். மேலுமே கை நிறைய வளையல் அணிந்து மஞ்சள் பூசிக்கொண்டு அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் அன்றைய நாள் தானத்திலே சிறந்த தானமான அன்னதானத்தை வழங்கலாம். பெண்கள் கட்டாயம் ஆடி 18 அன்று அன்னதானம் வழங்க வேண்டும். அதே போல் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அந்த நாளில் வீட்டில் கசப்பு நிறைந்த உணவுகளை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க வேண்டும். அன்றைய நாள் வீட்டில் சண்டை போடக்கூடாது. வீடு ரொம்ப அமைதியாக இருக்கணும். முக்கியமாக பெரியவர்களிடம் சண்டை போடக்கூடாது. அதனால் அன்றைய தினத்தில் பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று அவர்களுடைய அருளையும் பெற முடியும். வெண்ணெய், நெய் போன்ற பொருட்களை உருக்காமல் இருப்பது நல்லது.
ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உரிய மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் முழுவதும் பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை அம்மன் அருள்வாள். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ஆடி 18ஆம் நாளன்று சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றுவது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. மேலுமே ஆடி பெருக்கன்று எது வாங்கினாலுமே அது பெருகும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் இந்த 2024ஆம் ஆண்டு ஆடி 18 ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை என்று வருகிறது. இந்த சிறப்புமிக்க நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா பின்பற்ற வேண்டிய சில முக்கிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒன்று ஒன்றாக நம்ம பார்த்துடலாம். ஆடி பெருக்கு அன்று முதலில் மஞ்சளில் பிள்ளையார் செய்ய வேண்டும். ஏனெனில் எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே செய்யும்போது மஞ்சளில் பிள்ளையார் செய்து அதை வழிபட்டால் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும் என்பது ஐதீகம். பிறகு பிள்ளையாரை வணங்கி நெய்வேத்தியங்களை வந்து படைத்து வழிபடுங்கள். அதே போல ஆடி பெருக்கன்று தாலி கயிறு மாற்றுவது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் தாலி சரடு அணிந்திருந்தால் கூட அதில் சிறிதளவு மஞ்சள் கயிறு கட்ட வேண்டும். ஒருவேளை உங்களது தாலி சரடில் ஏற்கனவே கயிறு இருந்தால் அதை ஆடி பெருக்கென்று மாற்றிக்கொள்ளுங்கள். மேலுமே நல்ல நாளில் வந்து பார்த்திங்கன்னா புதிய தாலி சரடு அணியலாம். ஆடி பெருக்கன்று தாலி கயிற்றை மாற்ற உகந்த நேரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரமாக வந்து இருக்குது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாலி சரடுகளை வந்து மாற்றிக்கொள்ளலாம். இந்த நேரம் தவிர மற்ற நேரங்களில் தாலி கயிறு மாற்றுவது உகந்ததல்ல என்று சொல்லப்படுது. முக்கியமாக ஆடி பெருக்கன்று சுமங்கலி பெண்கள் மஞ்சள், குங்குமம், வளையல், பூ, பொட்டு போன்ற மங்கள பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா தாம்பூலத்தட்டில் வைத்து சுமார் உங்களுடைய வசதிக்கு ஏற்ப 3 அல்லது 5 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய குலம் வந்து பார்த்திங்கன்னா விருத்தியடையும் என்பது நம்பிக்கை. தாம்பூலத்தட்டு கொடுப்பது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வசதிக்கு ஏற்ப வந்து செய்து கொள்ளலாம். கொஞ்சம் வந்து முடியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சக்திக்கு ஏற்ப வந்து செய்யணும் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களால் இதுக்கு மேலேயும் முடியும் அப்படின்னா அதற்கு மேலாக கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். அதேபோல் ஆடி பெருக்கன்று அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய், வத்தல், எண்ணெய் போன்ற பொருட்களை முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா வாங்கி நிரப்பி வைத்து விடுங்கள். அதேபோல் குண்டு மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா ஆடி பெருக்கன்று வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்களில் ஒன்றாகும். ஸோ அதனால் தவறாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடி பெருக்கன்று மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா குண்டு மஞ்சளை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஆடி பெருக்கன்று எதை வாங்கினாலும் அது வந்து பார்த்திங்கன்னா பன்மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். எனவே உங்களால் முடிந்த அளவிற்கு பொருட்களை வாங்கி குமியுங்கள். உங்களுடைய பண வசதி உள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொன்னும் பொருளும் வாங்கலாம். ஒருவேளை உங்களால் பொன்னும் பொருளும் வாங்க முடியாவிட்டால் அதற்கு இணையான பலனை தரக்கூடிய குண்டு மஞ்சளை வாங்க மறக்காதீர்கள். இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் அதை வாங்கிடுங்க.
ஆடி மாதத்தினுடைய 18வது நாளையே வந்து பார்த்திங்கன்னா ஆடிப்பெருக்கு விழாவாக ஆண்டுதோறும் வந்து கொண்டாடுகின்றோம். ஆடி பெருக்கன்று அருகிலுள்ள நீர்நிலைகளுக்கு சென்று ஆற்று மணலில் பிள்ளையார் பிடித்து வைத்து காவிரி அன்னைக்கு நன்றி செலுத்தி வழிபடுவார்கள். ஆடி பெருக்கன்று புண்ணிய நதிகளில் நீராடினால் பாவங்கள் தீரும் என்பது நம்பிக்கை. ஸோ அதனால் அந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆடி பெருக்கன்று வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் இருந்து அந்த 7 மணிக்குள்ளே சூரிய உதயத்திற்கு பின் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்திலே வந்து முடிச்சுக்குவாங்க. ஆடி பெருக்கன்று செய்யப்படக்கூடிய வழிபாடு, தான தர்மங்கள், துவங்கக்கூடிய செயல்கள் எல்லாமே நல்ல பலன்கள் பல மடங்காக பெருகும் என்பது நம்பிக்கை. அதனால் ஆடி பெருக்கன்று மிக முக்கியமான நாளாக வந்து கருதப்படுகிறது. இந்த புனிதமான நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள்லாம் செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ இந்த பிரபஞ்சத்தில், அதாவது இந்த உலகமே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டு தான் வந்து இயங்கி வருகிறது. அதில் நீர் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. உலகமும் உயிர்களும் இயங்குவதற்கு மிக முக்கியமானது நீர். அந்த நீரை வந்து பார்த்திங்கன்னா தெய்வமாக பாவித்து அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய திருநாள் தான் ஆடிப்பெருக்கு. ஆடி மாதம் மழைக்காலத்தினுடைய துவக்கமான ஒரு மாதமாகும். அதனால் ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை தோரணம் கட்டி அம்மன் கோயில்களில் திருவிழா துவங்கப்படும். அந்த திருவிழா நிறைவடைவதற்குள்ளார கண்டிப்பாக அந்த ஊரில் மழை பெய்யும் என்பது நம்பிக்கை. இப்படி பெய்யக்கூடிய மழையால் ஏரி, குளம், ஆறு ஆகிய நீர்நிலைகள் நிரம்பி விவசாயங்கள் செழிக்க உதவுவதனால நீரை வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். காவிரி அன்னையை தெய்வத்திற்கு இணையாக ஒப்பிட்டு மதித்து இந்த நாளில் வழிபடுகின்றோம். ஆடி மாதத்தில் பெய்யும் மழையினால் பொங்கி வரக்கூடிய காவிரி ஆற்றினுடைய நீர் கடைமடை வரை வந்து பாய்ந்து ஓடுவதற்கு 15 நாட்களாவது வந்து தேவைப்படும் என்பதனாலேயே ஆடி மாதத்தினுடைய 18வது நாளில் ஆடிப்பெருக்கு விழா வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடப்படக்கூடிய பழக்கங்கள் ஏற்பட்டது. ஆடி பெருக்கன்று அனைத்து தெய்வங்களினுடைய சக்தியையும் காவிரி தாய் தான் வந்து வாங்கி கொண்டு அதை மக்களுக்கு வழங்கக்கூடிய திருநாளாகவும் ஆடிப்பெருக்கு நாள் சொல்லப்படுகிறது. அதனால தான் ஆடிப்பெருக்கன்று காவிரியில் வந்து பார்த்திங்கன்னா புனித நீராடி பூஜைகளை செய்து வழிபடக்கூடிய வழக்கங்கள் உள்ளன. இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை வரதுனால அன்று ஸ்ரீராமர் அவதரித்த புனர்பூச நட்சத்திரம் வருகிறது. அதனால் இந்த நாளில் வளைகாப்பு போன்ற சுப காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நடத்தலாம். பெருக்கன்று கண்டிப்பாக நகை, புடவை போன்ற ஏதாவது ஒன்று வாங்கியே தீர வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்க வேண்டும் என ஏற்கனவே திட்டமிட்டு வைத்திருந்தவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆடிப்பெருக்கன்று திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளும் போது அவற்றில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பழுதடைந்து இருந்தால், தேய்ந்து போய் இருந்தால் ஆடிப்பெருக்கு நாளில் மாற்றிக்கொள்ளலாம். குடும்பத்தில் திருமணத்திற்காக பொருட்கள் வாங்க போகின்றோம் என்றால் ஆடிப்பெருக்கென்று வாங்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து கிடையாது. ஆனால் ஆடிப்பெருக்கென்று செல்வம் பெருக ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்க வேண்டும் என நினைப்பவர்கள் கல்லுப்பு, மஞ்சள் அல்லது மஞ்சள் கிழங்கு வாங்கி வீட்டினுடைய பூஜை அறையில் வைத்துவிட்டு பிறகு அதனை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த சிறப்புமிக்க நன்னாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை வந்து வாங்கி தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அந்த ஒரு குறிப்பிட்ட சில பொருட்கள், மங்களகரமான பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பதிவு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் விளக்கத்தோடு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவுடன் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். அதையும் நீங்கள் பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிந்துக்கோங்க. இது வரைக்கும் நம்மளுடைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன தவறுகளை பெண்கள் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதற்கு பலனாக என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த ஆடிப்பெருக்கன்று ஒவ்வொரு பெண்களுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் கடைபிடிங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.